முக்கிய அங்கமாக கதாசிரவணம் என்பது இந்த கதையை படிப்பவர்களது கேட்பவர்களது பாபங்கள் விலகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த கதையை வாசிக்கின்றோம். கதையை வாசித்து ஆராதனை பார்த்து அதன் பிறகு சிவனுக்கு ஆராதனை நடந்த பிறகு அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. சுக்லாம் பரதரம் விஷ்ணு சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோ உபசாந்தயே மமோபாத்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் சத்யநாராயண பிரீத்திகாம் யதா சித்தியர்த்தம் கதா சிரவணம் ச கரிஷ்யே. சத்யநாராயண விரத மகிமை முதல் அத்தியாயம். ஒரு சமயம் நைமின்யசாரண்யத்தில் சௌனகாதி முனிவர்கள் பூத பௌராணிகரை விரும்பும் பலத்தை வரத்தாலும் தவத்தாலும் எவ்வாறு விரைவில் பெற முடியும் என்று கேட்டனர். சூதரும் பகவான் நாரதருக்கு கூறியதை சொல்வதாக கூறி சொல்ல ஆரம்பித்தார். நாரதர் பிறருக்கு அருள் புரிய பூலோகம் சென்றார். அங்கு துன்புற்ற மக்களை கண்டார். இவர்களது துன்பத்தை போக்கும் வழி என்ன என்று அறிவதற்காக விஷ்ணுலோகம் சென்று பகவானை வேண்டினார். மகாவிஷ்ணுவும் நாரதரிடம், நாரதா கேள், ஏதேனும் ஒரு தினத்திலே சுற்றம் சூழ அந்தணர்களுடன் இந்த சத்யநாராயண விரதத்தை செய்யலாம். பக்தியுடன் நிவேதியங்களை சமர்ப்பிக்க வேண்டும். வாழைப்பழம், கோதுமை மாவு அல்லது அரிசி மாவு, நெய், பால், சர்க்கரை, பட்சண வர்க்கங்கள் எல்லாம் செய்து நெய்வேத்தியம் செய்ய வேண்டும். அந்தணரிடம் இந்த விரத மகிமையை கேட்டு தட்சிணை அளித்து எல்லோருக்கும் உணவளித்து வீடு திரும்ப வேண்டும். கலியுகத்திலே இது கண்கூடாக பலனளிக்க வல்லது என்று கூறினார். இரண்டாவது அத்தியாயம் சூதர் கூறினார், அழகிய காசி நாட்டிலே ஏழை அந்தணன் ஒருவன் பசிதாகத்தால் அலைந்து கொண்டிருந்தான். பகவான் அவனிடம் அன்பு கொண்டு ஒரு கிழவன் போல் வேடம் கொண்டு, நீ ஏன் மிகவும் துன்புற்று அலைந்து திரிகிறாய் என்று கேட்டார். பிச்சை பெறுவதற்கு என்று சொல்லி, முதியவரே, தாங்கள்தான் அதற்கு ஒரு வழிகாட்ட வேண்டும் என்றும் அந்தணன் வேண்டினான்.
அவரும் அவனை சத்யநாராயண பூஜை செய்யும்படி சொல்லி அதன் முறையையும் உபதேசம் செய்துவிட்டு மறைந்தார். அந்தணன் அதை செய்வதாக உறுதி கொண்டு பிட்சைக்காக நகருக்கு சென்றான். அன்று அதிகமாக பொருள் கிடைக்கப் பெற்றான். அதை கொண்டு உற்றார் உறவினருடன் இந்த சத்யநாராயண பூஜையை செய்தான். அவனுடைய துன்பம் நீங்கியது, செல்வந்தனானான். பின்னர் இடைவிடாது இந்த சத்யநாராயண பூஜையை செய்து முக்தியும் பெற்றான். அந்தணன் இந்த பூஜையை செய்து வரும் காலத்தில் விறகு வெட்டி ஒருவன் தெரு தெருவாக விறகு விற்று கொண்டு வந்தான். அவனுக்கு தாகம் மேலிட்டது. அப்பொழுது அந்தணன் வீட்டிற்கு வந்தான். அங்கு சத்யநாராயண பூஜை நடைபெற்று கொண்டிருந்தது. தன்னையும் மறந்து அங்கிருந்த பக்தர்களுடன் பூஜையில் ஈடுபட்டான். பூஜை முடிந்ததும் பகவானுக்கு நிவேதனம் செய்யப்பட்ட பிரசாதங்கள் விறகு வெட்டிக்கும் கிடைத்தன. பக்தியுடன் அவற்றை உண்டான். பின்னர் அந்தணரிடம் சென்று பூஜை பற்றிய விவரங்களை தெரிந்து கொண்டு தானும் செய்யப்போவதாக கூறினான். மறுநாள் விறகு விற்கச் சென்ற பொழுது அவனுடைய அனைத்து விறகுகளும் விற்று தீர்ந்து விட்டன. நேற்று சத்யநாராயண பூஜையை பார்த்து பிரசாதம் உண்டதின் பலன் என்று மகிழ்ந்தான். அவனும் அந்த பூஜையை செய்து செல்வந்தனானான். காலக்கிரமத்தில் முக்தியும் அடைந்தான். மூன்றாவது அத்தியாய சாரம். சூதர் மேலும் கூறினார், உல்காமுகன் என்ற அரசன் தான தர்மங்களை செய்து அந்தணர்களை மகிழ்வித்து வந்தான். அவன் மனைவி சத்யநாராயண பூஜை செய்து வந்தாள். அங்கு வணிகன் ஒருவன் வந்து நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்று கேட்டான். சந்தான சம்பத்துக்களை பெற விரும்பி சத்யநாராயண பூஜை செய்வதாக அரசன் கூறினான். வணிகனும் தனக்கு குழந்தை பிறந்தால் இதை செய்வதாக வேண்டிக் கொண்டான். அவனுக்கு பெண் குழந்தை பிறந்தது. அவன் மனைவி சத்யநாராயண பூஜை செய்யுமாறு சொன்னார். தன் பெண்ணுக்கு திருமணம் ஆன பிறகு அதை செய்வதாக வணிகன் கூறினான். அவளுக்கும் காலக்கிரமத்தில் திருமணமாயிற்று. வணிகன் பூஜையை மறந்தே போனான். ஒரு முறை தன் மருமகனுடன் வாணிபத்தின் பொருட்டு ரத்னசார நகரம் சென்றான். பகவான் அவனுடைய வேண்டுதலை நிறைவேற்றாதனால் தவறை உணர்த்த எண்ணி சற்றே துன்பம் உண்டாகும்படி செய்தான். வணிகன் வியாபாரத்தை முடித்துக் கொண்டு அரசனை காண அரண்மனையில் சென்று தங்கினான். அங்கு திருடன் ஒருவன் திருடிய பொருட்களுடன் காவலர்களுக்கு அஞ்சி இவர்கள் தங்கிய இடத்திலே வந்து திருடிய பொருட்களை வைத்துவிட்டு மறைந்து போனான். திருடனை பின்பற்றி வந்த காவலர்கள் இவர்கள் இருவரையும் திருட்டுச் சொத்துடன் பிடித்து அரசனிடம் ஒப்படைத்தார்கள். அரசன் இருவரையும் சிறையில் அடைத்தான். வணிகனின் மனைவியும் மகளும் தங்களிடம் இருந்த பொருள்களை எல்லாம் களவு கொடுத்துவிட்டு உண்ண உணவின்றி தவித்தனர். மகள் ஒரு நாள் ஒரு அந்தணன் வீட்டிற்கு சென்று அங்கு நடந்த சத்யநாராயண பூஜையில் கலந்து கொண்டு கதையையும் கேட்டு பிரசாதத்தை உண்டு மகிழ்ந்தவளாய் வீடு திரும்பி தன் தாயிடம் நடந்ததை சொன்னாள். அவளும் தன்னுடைய சக்திக்கு ஏற்றவாறு இந்த சத்யநாராயண பூஜையை செய்தாள். பகவானும் அரசனது கனவினிலே தோன்றி வணிகனையும் அவன் மருமகனையும் விடுவிக்கும்படி கட்டளையிட்டார். நான்காவது அத்தியாயம். வணிகன் சான்றோருக்கு தட்சிணை தானம் செய்துவிட்டு ஓடத்தில் ஏறி தன் நகருக்குச் சென்றான். சிறிது தொலைவு சென்றதும் சத்யநாராயணர் ஒரு பிரம்மச்சாரி வடிவினிலே தோன்றி அந்த ஓடத்தில் இருப்பது என்ன என்று கேட்டார். உண்மையை மறக்க எண்ணிய வணிகன் இலைகளும் கொடிகளுமே என்று பதில் கூறினான். அவ்வாறே ஆகுக என்று சொல்லி பகவானும் தள்ளிச் சென்று நின்றார். ஓடத்தில் கொடியும் இலைகளுமே இருப்பதைக் கண்டு வணிகன் வருந்தினான். அவனது மருமகன் இது பிரம்மச்சாரியின் சாபத்தால் நேர்ந்தது, அவரையே தஞ்சமடைவோம் என்றான். வணிகன் பிரம்மச்சாரியைக் கண்டு வணங்கி மன்னிக்கும்படி வேண்டினான். பகவானும் கருணை கொண்டு அவனுக்கு அருள் புரிந்தார். பின்னர் அந்நகருக்கு சென்றதும் தன் வீட்டிற்கு ஒரு தூதுவனை அனுப்பினான். அப்பொழுது மனைவியும் மகளும் சத்யநாராயண பூஜை செய்து கொண்டிருந்தனர். அவர்களை வரவேற்கும் பரபரப்பிலே மகள் பகவானின் பிரசாதத்தை உண்ண மறந்துவிட்டார். இந்த தவறை உணர்த்த எண்ணிய பகவான் மருமகளுடன் ஓடத்தை நீரில் மூழ்கும்படி செய்தார். கணவனை காணாது அனைவரும் வருந்தினர். மகள் தன் கணவனது பாதரட்சையை எடுத்து வைத்துக் கொண்டு கணவன் போல் தானும் நீரில் மூழ்கிவிட எத்தனித்தாள். வணிகன் அப்பொழுது சத்யநாராயண பூஜை செய்வதாக நேர்ந்து கொண்டான். அச்சமயம் இறைவன் அசரீரியாக கூறினார், வணிகனே, உன் மகள் பூஜையின் பிரசாதத்தை உண்ண மறந்துவிட்டாள். இது பெரும் அபச்சாரம். அதை உண்ட பின் தன் கணவனை காண்பாள் என்றார். அவ்வாறே வீட்டிற்கு சென்று பிரசாதத்தை உண்டுவிட்டு திரும்பியதும் நீருக்கு மேல் வந்த ஓடத்திலே பணத்துடன் தன் கணவன் இருக்க கண்டு மகிழ்ந்தார். ஐந்தாவது அத்தியாயம். துங்கத்வஜன் என்ற ஒரு அரசன் ஒருமுறை காட்டிற்கு துஷ்ட மிருகங்களை வேட்டையாடிவிட்டு ஆலமரத்தின் அடியில் வந்து தங்கினான். அங்கு ஆயர்குல மக்கள் சத்யநாராயண பூஜையை மிகுந்த பக்தி சிரத்தையுடன் செய்து கொண்டிருந்தனர். அரசன் என்பதால் பூஜை முடிந்ததும் முதலில் அரசனுக்கு பிரசாதத்தை தந்தனர். அரசன் அதை மதிக்கவில்லை. இடையர்கள் தந்ததை புசிப்பதா என்று உதாசீனம் செய்தான். உடனே அவனுடைய நூறு பிள்ளைகளும் உயிரிழந்தனர். தனதானிய சம்பத்தும் அழிந்து போயிற்று. தவறை உணர்ந்த அரசன் உடனே ஆலமரத்திற்கு விரைந்து வந்தான். ஆயர்களுடன் அந்த பூஜையை செய்து முன்போல் சகல சௌபாக்கியங்களையும் பெற்று சுகமாக வாழ்ந்தான். சத்யநாராயண பூஜையை செய்து சரித்திரத்தை சிரவணம் செய்பவன் பகவானின் அருள் பெறுவான். ஏழ்மை விலகும். அநியாயமாக சிறை தண்டனை பட்டவன் விடுவிக்கப்படுவான். பயம் நீங்கும், விரும்பிய எல்லாம் கிடைக்கும், சந்தேகமில்லை. கலியுகத்திலே விசேஷ பலன்களை தரவல்லது. இந்த கதையை கேட்பவர்களது படிப்பவர்களது பாவங்கள் நீங்கும். இந்த பூஜையை செய்த அந்தணன் மறுபிறப்பிலே குசேலராக பிறந்து கிருஷ்ணனின் அருள் பெற்றான். விறகு விற்பவன் குகப்பெருமானாக பிறந்து ராமனது அருளுக்கு பாத்திரமானான். உல்லாமுகன் தசரதனாக பிறந்து ரங்கநாதரு திவ்யகடாட்சம் பெற்று முக்தி அடைந்தான். வணிகன் மோரத்வஜனாக பிறந்து தன் உடலிலே பற்றின்றி பிராமணனுக்கு தன் சதையை அறுத்து தந்து மோட்சலோகம் சென்றான். துங்கத்வஜன் நான்முகமானான். இந்த அத்தியாய கதைகளிலிருந்து தெரிகின்ற உண்மை என்னவென்றால், ஜாதி பேதமில்லாமல் அனைவரும் இந்த பூஜையை செய்து சகல சௌபாக்கியங்களையும் பெறலாம் என்பதுதான். காயேன வாச்சா மனசேந்திரீவா புத்தியாத்மனாவா பிரகிருதே சுவாவாத் கரோமி யத்தத் சகலம் பரஸ்மை நாராயணாயேது சமர்ப்பயாமி. கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா.